என்னதான் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த பர்டிகுலர் மேட்ச்ல ஒரு பாசிட்டிவாகவே இருந்தது நம்ம தல தோனியோட ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் தான். அண்ட் அந்த இன்னிங்ஸை தல தோனி எப்படி பேன் அவுட் பண்ணாரு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. தல தோனி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான நிலையில தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி இருந்தாங்க. அண்ட் தல தோனி வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டெசிபிள்ஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. அண்ட் தல தோனி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் பாலை ரவி பிஷ்னாய்க்கு எதிராக ஆடினாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் பால்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு நைன்டீன்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலை ஸ்ட்ரைக்ல எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. தல தோனி நைன்டீன்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்ல மோஷின் கான் போட்ட ஒரு அவுட் சைட் ஆஃப் பால்ல பார்த்தீங்கன்னா தல தோனி கவர்ஸ்க்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் அடிச்சிருப்பாரு. அது பார்க்கவே ரொம்பவே கிளாஸா இருந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே ஓவரில் மோஷின் கான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் லென்த்ல பால் போட்டிருப்பாரு. அண்ட் அந்த பாலை பார்த்தீங்கன்னா தல தோனி ஸ்கூப் அடிச்சிருப்பாரு. தல தோனி இது மாதிரியான ஷாட்ஸ் நான் ஆடி பார்த்ததே இல்லை. பட் டீனோ பெஸ்ட்டுக்கு எதிராக way back in two thousand சிக்ஸில் தல தோனி இந்த மாதிரியான ஸ்கூப் ஷாட் ஆடி இருப்பாரு. இப்போ அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். தலையோட ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். நிறைய சிங்கிள்ஸை பார்த்தீங்கன்னா டபுள்ஸாக கன்வெர்ட் பண்ணாரு. அண்ட் அவரோட ஃபிட்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். Maybe two or three seasons பார்த்தீங்கன்னா அவர் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் தல தோனி அண்ட் தல தோனிக்கு கடைசி ஓவர் பார்த்தீங்கன்னா எஸ் தாக்கூர் தான் போட்டார். தல தோனி ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே எஸ் தாக்கூருக்கு எதிராக ஒரு சரியான ஒரு மிட் விக்கெட்ல ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அண்ட் கடைசி ரெண்டு பால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாலை தான் போட்டார் எஸ் தாக்கூர் அப்படின்னு சொல்லி ஆகணும். பாயிண்ட்டுக்கும் தேர்ட் மேனுக்கும் இருக்கிற கேப்ல பார்த்தீங்கன்னா தல தோனி ரெண்டு பாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் பண்ணியிருப்பாரு. அண்ட் ரெண்டு பாலுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் போய் தல தோனி twenty eight off nine balls பார்த்தீங்கன்னா அடிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். அது ஒரு இம்பாக்ட்ஃபுல் நாக் மாதிரி தெரிஞ்சது. ஒரு ஒன் செவன்டி செவன் அப்படின்றது ஒரு பெரிய ஸ்கோரோ அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். பட் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி அட் the end பார்த்தீங்கன்னா அதை ஈஸியாகவே சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க கே எல் ராகுலோட எக்ஸலண்டான நாக் காரணத்தினால. என்னதான் சிஎஸ்கே அணி இந்த பர்டிகுலர் மேட்ச்ல தோல்வி அடைஞ்சிருந்தாலும் தல தரிசனம் கிடைச்சது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. பட் சிஎஸ்கே அணியும் பார்த்தீங்கன்னா அவே மேட்சஸ்ல கண்டிப்பா ஜெயிச்சாகணும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? சிஎஸ்கே அணி எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அவங்களோட அவே கேம் ரெக்கார்டை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.